வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்? பசலைக்கீரையில் ஒரு ஃபுட்டு பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது, வயிற்றுக்கு நல்லது. பருப்பு கூட சேர்ந்து செய்ய போகிறோம். இது வந்து பாலக்கீரையுடைய அந்த இனத்தை சேர்ந்தது இந்த பசலைக்கீரை. இது கிடைக்காதுங்க, அதனால தாங்க உங்களுக்கு நான் போடுறேன். சூப்பராக இருக்குங்க, செஞ்சு காட்டுறேங்க பாருங்கள். இந்த பாருங்கள், அரிசி கழுவுன தண்ணி வச்சுருக்கேன். துவரம்பருப்பு போட்டேன். இதில் அரைவாசி துவரம்பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் விளக்கெண்ணெய், கொஞ்சம் மஞ்சத்தூள். இதுதாங்க. இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் போல் சீரகம். பருப்பு நல்லா வெந்த பிறகு அதுக்கப்புறம் ப்ராசஸ் என்னங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த பசலைக்கீரை என்ன பண்ணணுங்க, ரொம்ப பொடுசாக வெட்டணுங்க. எங்கள் அம்மா அந்த குழம்பு வைப்பாங்க, இந்த மாதிரி பொடி பொடிசாக வெட்டி குழம்பு வைப்பாங்க. சூப்பராக இருக்கும், நல்லா சாப்பிடுவேன் நான்லாம். இதுக்கு நல்லா காரசாரமான கூட்டு, கருவாட்டு பொரியல், கருவாட்டு தொக்கு வச்சு கருவாட்டு வறுவல், கருவாட்டு பொரியல், இல்லை காடை முட்டை வறுவல், இல்லைன்னா உருளைக்கிழங்கு வறுவல், வெஜிடேரியன்காரவங்க சேப்பங்கிழங்கு வறுவல், அப்புறம் கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய், இதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. இந்த தக்காளி வெங்காயமும் இந்த மண்பானைக்குள்ளே போட போகிறோங்க. ஏன்னா கீரை ரொம்ப நேரம் வேகக்கூடாது. பருப்பு வேக வச்சுட்டோம். தக்காளி வெங்காயம் இதுக்குண்டான இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு நம்ம வேக வச்சு அதுக்கப்புறம் கடைசியில் தாங்க கீரை போடணும், பருப்பெல்லாம் ஊற்றி. இந்த பாருங்க, தக்காளி வெந்துருச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பாருங்க தக்காளி வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கடைஞ்சி விட போகிறோம். நம்ம அடுப்புலையே, அடுப்பு சிம்மில் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், லைட்டாக கடைஞ்சி விடுறேன். கடைஞ்சி விட்டுட்டிங்கன்னா எல்லாம் மேஷ் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம், பருப்பு இதெல்லாம் வேக வச்சு வச்சுருந்தோம் பாருங்கள், அது வைக்க போகிறோம். வச்சாச்சு. இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம் ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டு உப்பு போட்டுக்கணுங்க. கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா குழம்பே இவ்வளோதான் வரும். வேணும்னா அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சு குழம்பு ரெடி ஆகணுங்க. இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ஸ்மால் பீஸ் வந்து கொடும்புளி போட போகிறோம். ஸ்மால் பீஸ், ரொம்ப உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டுக்காண்டி. இந்த பாருங்க, பருப்பு தக்காளி மசாலா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ கீரை போட போகிறோம். இந்த கீரை போட்டு மூடி வைக்கக்கூடாதுங்க. எப்பயுமே கீரையை மூடி வச்சு அவிக்கக்கூடாது. நல்லா கொதிச்ச உடனே சிம்மில் போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேகட்டுங்க. அதுக்கு மேலேயும் வேகக்கூடாது. தாளித்து விட்டு எடுத்துடணும், அவ்வளோதான்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தாளித்து ஊற்ற போகிறோம். கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு அதில் நம்ம தாளித்து விட்டு போகிறோம். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் பண்ணியிருக்கோம். அதோட என்ன இதில் கருவேப்பிலை நம்ம சேர்க்க மாட்டோம், சேர்க்கக்கூடாதுங்க இதில் கீரை குழம்புன்றதுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எதுனாலும். Okay friends.